உங்களுக்கு தெரியுமா? காஞ்சிபுரத்தில் பல்லவர்களின் ஆட்சி காலம். காஞ்சிபுரத்தில் பெருமாள் இருக்கிறார். திருமழிசை ஆழ்வார் அந்த ஆலயத்தில் பூசாரியாக இருக்கிறார். அந்த திருமழிசை ஆழ்வாரின் சீடனுக்கும் மன்னனுக்கும் ஒரு சிறு தகராறு. கணிகண்ணன் சிறு தகராறு. அந்த தகராறு காரணமாக மன்னன் சொல்கிறார், இந்த கணிகண்ணனை ஊரை விட்டு அகற்றி விடுங்கள் என்று சொல்கிறார். அவன் வர்றேன். வந்து திருமழிசை ஆழ்வார் பார்த்து, குருவே, என்ன ராஜா வந்து ஊரை விட்டு போக சொல்லிட்டாரு, நான் ஊரை விட்டு போறேன். கணிகண்ணா, என்னை விட்டு எங்கடா போற? மன்னன் சொல்லிட்டாரு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். உடனே திருமழிசை ஆழ்வார் என்ன செஞ்சார் தெரியுமா? நீ போனா இன்னொருத்தன், அது இந்த காலம். ஆனால் தன் சீடனை விட்டு கொடுக்கவில்லை. கணிகண்ணன் போயிட்டான். உடனே திருமழிசை ஆழ்வார் நேர பெருமாள்கிட்ட போறார். பெருமாள்கிட்ட போய், கணிகண்ணா, பெருமாளே, கணிகண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா, நீ கிடக்க வேண்டாம், உன்னுடைய பாயை சுருட்டி கொண்டு என்னுடன் கிளம்பி வா என்று சொல்லிவிட்டு போயிட்டார். நீ வந்தா வா, வராட்டி போ. நீ நினைப்பீங்க, பூசாரி எல்லாம் சொல்லி கடவுளை கேட்குமா? இவர் போயிட்டார். போனா பின்னாடியே பெருமாள் கிளம்பி வந்துட்டார். பெருமாள் கிளம்பி வந்தோடனே அங்க மகாலட்சுமி என்ன வேலை? மகாலட்சுமி கிளம்பி வந்துட்டாங்க. மூன்று பேரும் சேர்ந்து ஒரு ஊரில் தங்குகிறார்கள். அந்த ஊருக்கு பேர் ஓர் இரவு இருக்கை. அந்த ஊர் இன்னும் இருக்கு. காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல ஓர் இரவு இருக்கை அப்படின்ற ஊர் இருக்கு. காலையில பல்லவ மன்னன் கோயிலுக்கு போறேன். கோயிலுக்கு போய் பெருமாளை காணா, லட்சுமியை காணா, எங்க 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 தேடி வர்றேன். ஓர் இரவு இருக்கையில் பெருமாள், லட்சுமி, கணிகண்ணன், திருமழிசை ஆழ்வார் நான்வரும் இருக்கிறார்கள். என்னை மன்னித்து விடுங்கள், உடனடியாக புறப்பட்டு காஞ்சிக்கு வாருங்கள் என்று சொல்லி அந்த பெருமாளை அழைத்து வந்ததாக புராண வரலாறு குறிக்கிறது. கடவுளுக்கே பாடம் நடத்திய மொழி தமிழ் மொழி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல.